Welcome to studio news. தர்க்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு சில திட்டங்கள், அதாவது காங்கிரஸ் கூட்டணி எப்படியாச்சும் பார்த்தீங்கன்னா திமுகலேருந்து பிரித்து கொண்டு வரணும், திருமாவளவனெல்லாம் இங்கிட்டு கொண்டு வரணுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கார். அதனால தான் பிஜேபி பார்த்தீங்கன்னா ரகசிய உறவில் வந்து திமுகவோட கை கோத்திருக்கதா ஒரு விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி கொண்டு போனாலுமே இது பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தாக்கு பிடிக்க முடியுமா, இது தாக்கத்தை ஏற்படுத்துமான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிமுக போட்டியில் இருக்கா இல்லையான்ற ஒரு சந்தேகம் இருக்குது. எதனால சொல்லிட்டு பார்க்கணும். விஜய் புதுக்கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. விஜய்க்கு பார்த்திங்கன்னா இளைஞர்கள் பலம் நிறையா இருக்குது, ரசிகர்கள் பலம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து அதிமுக இருக்குது, அமமுக பார்த்திங்கன்னா டிடிவி தினகரன் கட்சி, அம்மா மு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். ஸோ இது பார்த்திங்கன்னா அம்மா பேர் ஜெயலலிதா அவங்க பேரை மென்ஷன் பண்ணி தான் பார்த்திங்கன்னா டிடிவி தினகரன் வச்சுருக்காரு. இப்போ அது அதிமுக ஓட்டு மட்டும்தான் பிரிக்கும். ஆனால் விஜய் கட்சி பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகம் கணிசமாக பார்த்திங்கன்னா இந்த எல்லா கட்சியோட ஸ்ட்ரென்த்தையும் குறைக்கும் சொல்கிறாங்க, ஓட்டையும் பிரிக்கும் சொல்கிறாங்க. இதனால் பார்த்திங்கன்னா அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கட்சி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அண்ணா எம்ஜிஆர் மையப்படுத்தி பார்த்திங்கன்னா நகர்ற மாதிரி ஒரு டோனில் இருந்துச்சு. நீங்கள் அந்த ஒரு சில கிளிப்ஸில் பார்க்கும்போது கூட பார்த்திங்கன்னா ஒரு சைடு அண்ணா நிற்கிற மாதிரி, எம்ஜிஆர் நிற்கிற மாதிரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விஜய். ஸோ அப்படி மூணு பேர் நிற்கிற மாதிரி தான். ஸோ நடுவில் பார்த்திங்கன்னா எத்தனையோ தலைவர் வந்து போவாங்க, ஜெயலலிதா, அதே மாதிரி பார்த்திங்கன்னா க கருணாநிதி எல்லாம். சரி, நம்ம கருணாநிதி வந்து திமுக சேர்ந்தவர்னு நம்ம வச்சுக்கலாம், ஜெயலலிதா அவங்க புகைப்படம் இருந்திருக்கலாமேன்ற மாதிரி ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆனால் அந்த விஷயத்தில் எம்ஜிஆருக்கு அப்புறம் ஆளுமை மிக்க தலைவராக ஸோ விஜய் தான் அடுத்துன்ற மாதிரி பார்த்திங்கன்னா அது குறிப்பிட்டு காமிச்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ இது எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா கணிசமாக நிறைய நிறைய பேருக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க இந்த தேர்தல் சமயத்தில். ஸோ விஜயோட கூட்டணி வைக்க பார்த்திங்கன்னா ஒருவேளை வந்து விடுதலை சிறுத்தைகள் இவங்கெல்லாம் முன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் காங்கிரஸே பார்த்திங்கன்னா முன் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் இது எடப்பாடி பழனிசாமியோட திட்டம் பலிக்குமா? எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா அவரே வந்து பார்த்திங்கன்னா கட்சியை கைப்பற்றுறதுக்கு, கட்சியை தன் பதவியை தக்க வச்சுக்கிறது, அதே மாதிரி வந்து கொங்கு மண்டலத்தில் எஸ்பி வேலுமணி பார்த்திங்கன்னா அவரோட போராட்டம். இப்போ அவர் கிட்டத்தட்ட இந்த செயற்குழு நடத்துகிறதே பார்த்திங்கன்னா பெரும் பாடாக போச்சு. எஸ்பி வேலுமணி பிரச்சனை பண்ண போகிறான்ற ஒரு விஷயம் தெரிஞ்சோன்னே அவருக்கு ஆதரவு நிலையில் இருக்க இருபத்தி நாலு மாவட்ட செயலாளர்கள், ஒரு பதினாலு எம்எல்ஏக்கள் அவங்கெல்லாம் சமாளித்து எடப்பாடி பழனிசாமி அடுத்த கட்ட நகர்வதுக்குள்ளே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாடாக படுத்திட்டாங்க. ஸோ ஆனாலும் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எஸ்பி வேலுமணிக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காரு. நீங்கள் கட்சியில் பார்த்திங்கன்னா எத்தனை பேரை வேணால் வெளியே கூட்டிகிட்டு போ, எனக்கு எந்த கவலையும் இல்லை, திருப்பி அந்த இடத்துல ஒரு புது மாவட்ட செயலர் போடுவேன்ற மாதிரி பார்த்திங்கன்னா அதிரடியாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதேமாதிரி எஸ்பி வேலுமணி ரீசெண்டாக பார்த்திங்கன்னா டெல்லிகிட்ட ஒரு பர்மிஷன் வாங்கி, அதாவது அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காரு. ஸோ என்னைய வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளர் இல்லைங்க, நிற்க வைங்க, சசிகலா பூச்சராக்குன்ற மாதிரி இதை பேசுறதுக்காண்டி பார்த்திங்கன்னா ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி வச்சுருக்காரு. ஆனால் டெல்லி பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா கண்டுக்கலை. அதாவது எஸ்பி வேலுமணியை பார்த்திங்கன்னா பயன்படுத்துவாங்க. ஆனால் எஸ்பி வேலுமணி தலைமையில் பார்த்திங்கன்னா ஒரு அணியை கொண்டு வ கொண்டு வர்ற அளவுக்கு பார்த்திங்கன்னா எஸ்பி வேலுமணி மேலே நம்பிக்கை இல்லை. எடப்பாடி பழனிசாமி மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது, எஸ்பி வேலுமணி மேலே இல்லைன்ற மாதிரி தான் வந்து டெல்லி யோசிக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் ஆட்சி பிடிக்க முடியாது. ஏன்னா கஷ்டம். கொங்கு மண்டலத்தில் ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா அவருக்கு செல்வாக்கு இருக்குதுன்னு சொன்னாலுமே, ஸோ இப்போ திமுக பவர்ஃபுல்லாக இருக்குது, அதெல்லாம் தவிர்த்து அதிமுக பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலம் பவர்ஃபுல்லாக இருக்குது வட மாவட்டங்களில். அதே மாதிரி தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் சசிகலா இணைச்சா மட்டும்தான் ஓரளவுக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியும். சசிகலா கூட ரெண்டாவது பட்சம் தான். சசிகலாவோட பலம் என்னன்னு தெரியாது, பலவீனம் என்னன்னு தெரியாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க மாநாடு நடத்தல, அவங்களுக்குன்ற கும்பல் பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா பார்த்த மாதிரியே இல்லை. இந்த சுற்றுப்பயணம் ஒன்றாவது சுற்றுப்பயணம் பார்த்திங்கன்னா எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இரண்டாவது சுற்றுப்பயணமும் இருந்ததாக சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா சசிகலா பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து செல்வாக்கு மிக்கதாக சொல்லவே கருதவே முடியுது. ஆனால் ஓபிஎஸ்க்கு அப்படி கிடையாது. பயங்கர செல்வாக்கு இருக்குது அவருக்கு தென் மாவட்டங்களில். அந்த தாக்கத்தை பார்த்திங்கன்னா எம்பி எலெக்ஷன்லேயும் பார்த்திங்கன்னா எதிரொலிச்சிச்சு. ஸோ ஓபிஎஸ்ஸை இணைச்சா மட்டும்தான் தென் மாவட்டங்களில் கணிசமாக பார்த்திங்கன்னா ஜெயிக்க முடியும். அதாவது இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இட ஒதுக்கீடுனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் பெரும் லெவலில் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் இங்கே தென் மாவட்டங்களில் அவங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் திமுகவுக்கு ஓட்டு போட்டு கணிசமாக பார்த்திங்கன்னா ஓட்டு இழந்தாங்க அதிமுக. ஸோ கிட்டத்தட்ட நூற்றி எட்டு சமுதாய மக்கள் பார்த்திங்கன்னா கொந்தளிச்சு போயிட்டாங்க. ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி டைமில் இந்த இப்போ இந்த இட ஒதுக்கீடு இப்போ கொண்டு வர வேணாம், இப்போ கொண்டு வந்தால் அது பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தம் தர்றாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கேட்கவே இல்லை. ஆனாலும் பார்த்திங்கன்னா ஃபேஸ் பண்ணுறாரு. ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா ஒரு போராடி தான் ஜெயிக்கிறாரு. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது. எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா சூழ்ச்சி புரிஞ்சுக்கிட்டு தென் மாவட்டங்களில் சட்டமன்ற தேர்தலில் பார்த்திங்கன்னா ஓபிஎஸோட கை ஓங்குன்ற மாதிரி தான் பேசுகிறாங்க. இன்னொரு விஷயம், எஸ்பி வேலுமணி தலைமையில் பார்த்திங்கன்னா ஒரு புது அணியை உருவாக்கி எனக்கு முதலமைச்சர் வேட்பாளர் இல்லைங்கன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஒரு கோரிக்கை வைக்கிறார்ல, அது டெல்லி பெரிய பரிசீலனை பண்ணல. ஆனால் ஓபிஎஸ் எப்படியாச்சும் பார்த்திங்கன்னா தலைவராக கொண்டு வரணுன்ற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ அமர் பிரசாத் ரெட்டியெல்லாம் சொல்லும்போது துரோகி எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் அதிமுக தலைமை வந்தால் தான் அதிமுக கட்சி வழங்குன்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலுமே டெல்லி இன்னொரு பக்கம் ஒன்று யோசிக்கிறாங்க. ஓபிஎஸ்க்கு அதிக செல்வாக்கு தென் மாவட்டங்களில் இருக்குது, அப்போ தென் மாவட்டங்களில் ஓரளவுக்கு நம்மளால் கணிசமாக ஜெயிக்க முடியுன்ற மாதிரி தென் மாவட்டங்களில் ஒரு கணிசமான ஒரு ஓட்டுத்தொகை வாக்கு வங்கி வச்சுருக்க ஓபிஎஸ்க்கு ஓபிஎஸ் தலைமையில் ஒரு ஐம்பது இடங்களை அவர்கிட்ட கொடுத்துட்டு பல பல சின்னத்தை நிற்க வச்சுட்டு மித்த இடங்களை பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி கட்சிகள் நிற்க வச்சுட்டு இந்த பலாப்பழ சின்னத்தில் ஓபிஎஸ்ஸை முதலமைச்சர் வேட்பாளராக வந்து அறிமுகப்படுத்துறதுக்கு, அதாவது முன்னிறுத்துறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் ஒத்துக்குவாரா இல்லைன்னு தெரியல. ஆனால் ஐம்பது இடங்களில் பார்த்திங்கன்னா பலாப்பழ சின்னம் சொல்லும்போது, ஏன்னா இப்போ சின்னத்தினால தான் வந்து எம்பி எலெக்ஷனில் பத்து நாளில் தான் சின்னம் கிடச்சி, பத்து நாள்லேயே பார்த்திங்கன்னா சின்னத்தை வந்து ஓரளவுக்கு ரீச் பண்ணி ஒரு மூன்று லட்சம் வாக்கள் வாங்கியிருந்தார். ஸோ அப்போ இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த பலாப்பழ சின்னம் பார்த்திங்கன்னா ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஒரு ஐம்பது இடங்கள் நிற்கும் போது பார்த்திங்கன்னா அது வந்து திமுக அதிமுகவுக்கு எதிராக நின்ற மாதிரி இருக்கும். இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயம் சொல்கிறார், ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு நீக்கினது அவர் தான். அதுக்கப்புறம் ரொம்ப வழக்கு போட்டார். அதுக்கு முன்னாடி இணைச்சிருக்கலாம். இப்போ என்ன சொல்கிறார், இணைக்கவே மாட்டேங்க எதனால சொல்லி கேட்கும்போது எடப்பாடி பழனிசாமி சொல்கிற விஷயம், அதிமுகவுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா பலாப்பழ சின்னத்தில் ராமநாதபுரத்தில் நின்றுட்டார், அதனால் நான் இணைக்க மாட்டேன், அதுக்கு முன்னாடி சேர்த்துருக்கலாமே. ஸோ சேர்க்காம இருந்தது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு ஆறு முன்னாள் அமைச்சர் போய் சந்திச்சாங்க பார்த்தீங்களா, அவர் வந்து அவங்க ஒரு கோரிக்கை நிகா நிராகரிச்சிட்டாரு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா மாதிரி பாணியில் வந்து செயல்பட ஆரம்பிச்சிட்டார். ஒண்டி வீரனோட நினைவு நாள் வருது, மரியாதை சேர்த்து பார்த்தீங்கன்னா அவர் வீட்டிலேயே ஒரு படம் வச்சு மரியாதை சேர்த்துட்டாரு. ஸோ எம்எல்ஏக்கள் எல்லாம் கொடு போடுவார்ன்ற எதிர்பார்ப்பு அவங்க மனசில் இருந்துச்சு எம்எல்ஏகளுக்கு அங்கே இருக்க கொங்கு மண்டலம். ஆனால் யாரையும் கூப்பிடல. ஜெயலலிதா பணியில் பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டார். உடனே இவங்க எம்எல்ஏக்கள்லாம் போய் அந்த ஆறு பேரை சந்திக்கிறாங்க. என்னங்க இப்படி பண்ணிட்டாரு, எங்களை கூப்பிடவே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கும்பலாக போய் போய் வந்துன்றதை கேட்டுடலாம், அப்போ தான் பார்த்தீங்கன்னா நெருக்கடி உண்டாகுன்ற மாதிரி. இப்போ அந்தக்கான வேலைகள் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்காத சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஒருங்கிணைப்பு குழு புகழேந்தி, ஜேசிடி பிரபாகரன், கேசி பழனிசாமி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருங்கிணைப்பு குழு பார்த்தீங்கன்னா ரெண்டாய இருபத்தாறாம் தேதி போடுற போடுறாங்க. கிட்டத்தட்ட சட்ட ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு ஒரு நபர்ன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக உறுப்பினரை இன்வைட் பண்ணி அவங்கள்ட்ட பேசி அந்த நபர் என்ன பண்ணுவார்னா தொண்டர்களை நூறு தொண்டர்களை கூட்டிகிட்டு போய் அந்தந்த மாவட்டத்தில் இருக்க மாவட்ட செயலாளர் வீட்டு அலுவலகத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும், ஒன்றிணைந்த அதிமுக இணைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அழுத்தம் கொடுக்க வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.